summer தொடங்கியாச்சு. நாளுக்கு நாள் இந்த வெப்பத்தோட தாக்கம் நம்மளை போட்டு பாடாக படுத்துது. நிறைய பேர் வந்து இந்த வெயில் தாக்கத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்னா, பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது வந்து ac யூஸ் பண்ணுறாங்க, aircooler யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஏசியை பொறுத்த வரைக்கும் aircooler வந்து கரண்ட் பில் கம்மியாக தான் வரும். பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது ac தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. விடிய விடிய ac ஓடினாலும் நமக்கு வந்து கரண்ட் பில் கம்மியாக வரணுமா? இப்போ இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். விடிய விடிய ac ஓடினாலும் கரண்ட் பில் வந்து கம்மியாக தான் வரும். Hi guys, welcome back to Tamil Kudimagan. நான் உங்கள் ஆர்கே.
தமிழன் என்று சொல்லடா, தலிடமிருந்து நில்லடா, தரணியை நீ வெல்லடா.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ஏசியோட டெம்பரேச்சர் மோஸ்ட்லி வந்து கூலிங் அதிகமாக வரணுன்றதுக்காக எல்லாரும் பதினெட்டு பதினாறு அந்த டெம்பரேச்சரில் வைப்பாங்க. அதுதான் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஹியூமன் பாடி, மனித உடல் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கொண்டது. இந்த மனித உடலுக்கு வந்து அதனோட ac டெம்பரேச்சர் இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தி அஞ்சு வச்சாலே போதுமானது. இதை பண்ணாவே நம்ம வந்து பாதி கரண்ட்டு பில்லை வந்து குறைச்சிடலாம். எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன்னா, இப்போது நம்ம பதினெட்டில் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், பத்தொம்போது ஒரு டிகிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் மின்சாரம் வந்து நம்மளால் சேமிக்க முடியும். இதே மாதிரி பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் ஒவ்வொரு டிகிரியாக நம்ம வந்து குறைச்சிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆறு ஆறு சதவீதம் மின்சாரம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து குறையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக். இப்போ வந்து ஒரு ரூமில் வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூமில் நம்ம இப்போ வந்து ac போட்டிருக்கோம். அது கூலிங் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ac ஆஃப் ஆகிற மாதிரி டைமர் நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். பெரும்பாலும் இது யாரும் நம்ம பண்ணுறதில்ல. டைமர் செட் பண்ணி வச்சு ரூம் கூலிங் ஆன உடனே ஆஃப் ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா மின்சாரம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து குறைக்க முடியும். அடுத்தது வந்து மிக மிக முக்கியமானது என்னென்னா, நம்ம ac போட்டோம்னா தயவு செஞ்சு ஜன்னல் கதவை யாரும் திறக்காதீங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் திறந்து ac போட்டுருவோம். பாதி ஜன்னல் திறந்துருக்கும், பாதி ஜன்னல் மூடி இருக்கும். ஏன்னா இங்கே வர்ற ஏசியோட காற்று வந்து வெளியில் போயிடும். டெம்பரேச்சர் வெ வெ வெயிலோட தாக்கம் வந்து உள்ளே வந்துச்சுன்னா கூலிங் கண்டிப்பாக வந்து நமக்கு கூலிங் ஆகாது. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஆச்சு அந்த ஏசியோட ஃபில்டர், ac ஃபில்டர் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வந்து கரண்ட்டு bill வந்து குறையும். ஏன்னா அந்த ac ஃபில்டரில் வந்து அழுக்கு அதிகமாகிடுச்சுன்னா அந்த கரண்ட்டோட அப்சர்வேஷன் வந்து அதிகமாக இழுக்கும். அதனால் வந்து நமக்கு E B bill வந்து அதிகமாக வரும். ac ஃபில்டரை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து மாற்றிருங்க. அது போக வந்து ஜென்ரல் சர்வீஸ் அப்பப்போ பண்ணிடுங்க. ஏன்னா சர்வீஸ் பண்ணலன்னாலும் மின்சாரம் அதிகமாக இழுக்கும். அடுத்து நம்ம ac ஆன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கூடவே இந்த சீலிங் ஃபேனையும் ஆன் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே ரூமுக்கு எல்லா இடத்துலையும் வந்து கூலிங் வந்து ஸ்ப்ளிட் ஆகிடும். அதனால் வந்து நமக்கு கரண்ட்டு பில்லும் வந்து மிச்சமாகும். மறக்காமல் நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கரண்ட்டு பில்லை மிச்சப்படுத்துங்க. Thank you.